இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம் இதை செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுத்துக்காது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூடங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி ரசித்து சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதை செஞ்சு நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு. அதே மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் இதை 3 முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்திருந்தேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா தண்ணியும் வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குடிக்கிறதுக்காக எந்த தண்ணி பயன்படுத்துவோமோ அந்த தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். இதை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஊறி வர்றதுக்கு மினிமம் 2 மணி நேரம் ஆகும். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு 5 மணி 6 மணி நேரம் கூட கொடுக்கலாம். நான் இதை இன்றைக்கி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சா நல்லா ஊறி போயிருந்தது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை இதை அரைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். இப்போ அதில் நல்லா ஊறி இருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நாம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியே இதுக்கு ஊற்றி அரைச்சிடலாம். அரைக்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பச்சை பயிரெல்லாம் நம்ம அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் பச்சை பயிறு கூட இப்படி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இதை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களே இது பச்சை பயிர்லையா செஞ்சீங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இப்போ இதில் எந்த ஸ்பூனில் நம்ம வேர்க்கடலை எடுத்தோமோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிறேன். அதே ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போது இது மூணுத்தையும் ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நல்லா வறுபட்டு வர்றதுக்கு 2 நிமிஷம் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டே இருக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா வறுபட்டு ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது. இப்போ 3 பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டு நம்ம தோலோடு சேர்த்துக்கணும், உரித்து சேர்க்கக்கூடாது. தோலோட பூண்டு 3 பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்போட நிறம் நல்லா மாறி போயிருக்குது. பருப்போட நிறம் நல்லா மாறி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு.
இது நல்லா புளிக்கிறதுக்கு 4 மணி நேரம் கூட ஆகலாம். நான் பார்த்திங்கன்னா நைட்டு தூங்க போகும்போது அரைச்சி வச்சுருந்தேன். காலையில் நம்ம எழுந்து வரும்போது நல்லா சூப்பராக உப்பி நல்லா பொத பொதன்னு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து செய்யும்போது கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சு செய்கிறோம். நம்ம செய்யும்போது நல்லாவும் வரும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாகவே இருக்காது. இந்த மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய மாவில் நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அது நல்லா சாஃப்டாக வரும். பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிறேன். இந்த பவுலில் நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ இதில் 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதே மாதிரி 2 டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இதுலேயும் நான் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மாவில் ஒவ்வொரு கரண்டி மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கையில் வச்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளே நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், கருஞ்சீரகம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு. கருஞ்சீரகம் ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே கூட வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சிடலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி தான் வேக வைக்கணும்னு கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். எப்படி நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுவோமோ அதே மாதிரி கூட ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம வறுத்து வச்ச பருப்பு நல்லா ஆறி போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாத்தையும் இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நாம் இதில் வறுக்கும்போது மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல. தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக 3-4 முந்திரி பருப்போ அல்லது பாதாம் பருப்போ சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான். பாதாம் பருப்போ முந்திரி பருப்போ இல்லைன்னா நம்ம வறுத்த பொருட்களை அப்படியே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுடர் கிடைக்கும் நமக்கு. இது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராகி கிடைக்கும். இதில் அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கக்கூடாது. இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பவுடர். இது நம்ம பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பவுடர் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இது வேகிறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகுங்க. இப்போ நம்ம ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ வச்சு குத்தி பார்க்கலாம். ஒட்டாமல் வந்திருக்குது அப்படின்னா இது நல்லா வெந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ சூப்பராக நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நான் அப்படியே தூக்கி வெளியே வச்சு பார்க்குறேன். இது நாம் ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் அடிக்காது.
நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தால் இது கசக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. அந்த மாதிரி கசப்பு சுவையெல்லாம் இதில் தெரியாது. நார்மல் ஜீரகத்தில் இருக்கக்கூடிய வாசனையோ அப்படி எதுவும் இந்த ஜீரகத்துலேருந்து வராது. இப்போ நாம் இதை தட்டி பார்க்கலாம். நல்ல கேக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கேக் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சாலும் இதே மாதிரி இட்லி ஷேப்பில் நமக்கு கிடைக்குங்க. இதே மாதிரி நீங்கள் டம்ளரில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டம்ளர் ஷேப்பில் கிடைக்கும். கொஞ்சம் ஹைட்டான பாத்திரங்களை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்களை யூஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். பாத்திரம் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தது அப்படின்னா உள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நான் வந்து இந்த மாதிரி சின்ன டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆச்சு. நார்மலாக ஒரு இட்லி வேகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்குமோ அதே டைம் தான் ஆகுங்க. இப்போ நாம் இதை கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களே ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இட்லி சாப்பிட்றத விட இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியாக நாம் இதை பச்சை பயிர்லையும் செஞ்சுருக்கோம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும். இதை இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. வீட்டில் நல்ல ஆரோக்கியமான டிஃபன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக வருங்க. நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பவுடரை இதில் அப்படியே தூவி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் இதுக்கு சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். அல்லது உங்கள் வீட்டில் ஏற்கனவே இட்லி பவுடர் இருக்குன்னா அதை கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்ல அருமையான சுவையோடு இருக்கும். இதில் பச்சை நாற்றமோ அல்லது வேறு ஏதாவது கசப்பு சுவையோ அப்படி எதுவுமே இருக்காதுங்க. நல்லாயிருக்கும். இதை இந்த மாதிரி இந்த பவுடரில் தொட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் இந்த பவுடரை கொடுத்தோன்னா நல்ல ஹெல்த்தியான ஒரு பவுடராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பாதாம் பவுடர் சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க பாதாமெல்லாம் அப்படியே கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பவுடர் போல் அரைச்சி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.